நாவப்பழம், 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 100 ரூபா, 100 ரூபா, நாவப்பழம், நாவப்பழம். எண்ணே, நாவப்பழம் எவ்வளோ ரூபா? எம்மா, நாவப்பழம் 100 ரூபாம்மா. சீக்கிரமா வாங்க, வந்து வாங்கிட்டு போங்க. ஏக்கா த்ரிஷாக்கா, 100 ரூபாயாக்கா நாவப்பழம்? வாங்குவோமா?
ஏடி சரி டி, கீழே வா. மாடியில ஏறி தொங்கிக்கிட்டு நிக்க, கீழே இறங்கி ஓடி வா. நாவப்பழக்காரரா, இதுல பழத்தை கொண்டு வரோம். அண்ணாச்சி, பழம் கிலோ எவ்வளவு?
எம்மா, பழம் 400 ரூபாம்மா. 10 பழம் சாப்பிட்டாலும் அரை வயிறு நிறைஞ்சது மாதிரி இருக்கும். கோழி குண்டு மாதிரி இருக்கு பாருங்க. வாங்கிட்டு வாங்கம்மா. என்னது 400 ரூபாயா? 100 ரூபா 100 ரூபான்னு சொல்லிட்டு வந்தீரு, இப்ப எங்களை கண்டோன்னா 400 ரூபான்னு சொல்லிடுறீரு. ஏம்மா, 1/4 கிலோ தாம்மா 100 ரூபா, 1 கிலோ 400 ரூபா. ஏக்கா, எவ்வளவு தந்திரமா விற்காரு பாத்தீங்களாக்கா? 100 ரூபா 100 ரூபான்னு சொன்னாதானே வீட்டுக்குள்ள இருக்கவிய எல்லாரும் ஓடி வருவாவ. ஏம்மா, நல்ல பழம்மா, வம்பு பேசாம ஆளுக்கு ஒவ்வொரு கிலோ வாங்கிட்டு போங்க. சுகர் பிரஷருக்கெல்லாம் நல்லதுமா. இந்த பழம் எங்க போனாலும் கிடைக்காதம்மா, வாங்குங்க.
ஏட்டி நெட்டவள்ளி, நம்ம ராசாத்தி அக்காளுக்கு நயன்தாராளுக்கு எல்லாம் கேளுடி வேணுமான்னு. அவியல்கிட்ட சொன்னா அவியலும் ஓடி வருவாவ.
என்ன, நான் பழத்தை அப்படியே வாங்க மாட்டேன், நான் தின்னு பார்த்து தான் வாங்குவேன். என்ன சரிம்மா, நான் ஒரு பழம் தாரேன், நான் தின்னு பாரு. ம் ம் நல்லா தான் இருக்கு. ம் ஏம்மா, உங்ககிட்ட ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட சொன்னா நீ ஒரு கொத்தோடி எடுத்து வச்சு தின்னுட்டு இருக்கம்மா. இது உனக்கு நியாயமா படுவா? இதுலயே 1/4 கிலோ பழம் இருக்க. என்ன, ஒரு பழம் எடுத்ததுல கொத்தோட சேர்ந்து வந்துட்டுன்னே விடுங்களாம். நாங்க இப்ப பாருங்க ஒரு 5 கிலோ வாங்குவோம். எதுக்கு நீங்க எமோஷனல் ஆகுறிய? ஏக்கா நயன்தாராக்கா, பழம் நல்லா தான் இருக்கு, இடையில சிலது புளிக்க பார்த்துடுங்க. நீங்க ரெண்டு எடுத்து சாப்பிட்டு பாக்குறீங்களா? என்னது, அடுத்து அவங்க ரெண்டு எடுத்து சாப்பிடணுமா? ஏம்மா, எனக்கு கூட ஃபுல்லா நீங்க காலியாக்கிட்டு தான் விடுவே போல இருக்கு. என்ன ஆமாண்ணே, காலியாக்கிட்டு தான் விடுவோம். எல்லாரும் ஆளுக்கு ஒவ்வொரு கிலோ வாங்கிட்டு பைசா தந்து தானே விடுவோம். நாங்க வெறும் கையா உங்களை விட மாட்டோம். ரெண்டு எடுத்து தான் சாப்பிட்டு பார்க்காம. எப்பா என்ன வறுத்து வாராரு அப்பா ஒரு சைக்கிளையும் கொண்டுகிட்டு. ஏக்கா த்ரிஷாக்கா, நீங்க தான் கையில போன் வச்சிருக்கிறீல்ல, அவிகளுக்கு ஃபோன் பண்ணி பாருங்களா. அவிய வந்தா இதுல ரெண்டு தின்னு பார்த்துக்கிட்டு வாங்குவாவில்ல. எம்மா, இந்த பொம்பளை வாசி சாப்பாட்டுலயே கருத்தா இருக்கு. என்ன பொம்பளையோ, ஆளும் வளர்த்தியும் அவளும்.
ஏக்கா ராசாத்தி அக்கா, நம்ம தெருவுல நாவப்பழக்காரன் நாவப்பழம் கொண்டு வந்திருக்கான் பாத்துடுங்க. நல்ல குண்டுமணி போல இருக்குக்கா. ஆளுக்கு ஒவ்வொரு கிலோ வாங்கிட்டு போங்க. ஓடி வாங்க, நாங்க என்ன இதுல நிக்கோம். சரிக்கா சரி, ஓடி வாங்க. நாவப்பழக்காரரா பயப்படாதீங்க, நாங்க ஆளுக்கு கொஞ்சம் வாங்கிட்டு தான் உங்களை விடுவோம்.
ஐயோடா, ராசாத்தியக்களை பாரு. என்ன ராசாத்தியக்கா, புது சாரி எல்லாம் கட்டிக்கிட்டு முடியெல்லாம் விரிச்சு போட்டுக்கிட்டு செயின் எல்லாம் போட்டுட்டு வந்திருக்கிறிய?
ஏட்டி சும்மா இருட்டி, நாவப்பழக்காரர்கிட்ட வச்சு என்ன தட்டி கிண்டல் பண்ணுங்க? இதெல்லாம் நம்ம தனியா பேச வேண்டிய காரியம். அவர்கிட்ட வச்சு என்ன தண்ணி கிண்டல் பண்ணுங்க வளவளன்னு.
எம்மா, உங்க குடும்ப கதையெல்லாம் உங்க வீட்டுல போய் பேசுங்கம்மா. நாவப்பழத்தை வாங்குறீங்களா இல்லாட்ட நான் போட்டா? என்ன போட்டா உடஞ்சிருன்னே, போடாதீங்க. சிரிச்சிட்டோமா சிரிச்சிட்டோம் நீங்க சொன்ன ஜோக்குக்கு. ஏம்மா வாங்குங்கம்மா, நான் போட்டு. அண்ணாச்சி, நாவப்பழம் எவ்வளவு ரூபா? கிலோ 400 ரூபாண்ணே. ஏக்கா ராசாத்தி அக்கா, நாங்கெல்லாம் வாங்கி சாப்பிட்டு பார்த்தாச்சு, நல்லா தான் இருக்கு. நீங்க ரெண்டு வாங்கி சாப்பிட்டு பாருங்க. நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் பொருளை வாங்க நேரம் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு தான் வாங்குவோம். வாங்குங்கக்கா உங்க பங்குக்கு. ஏம்மா, மீன் சந்தைக்கு போறா இல்லாமா, மீனை வாங்கி அங்கிருந்து தின்னு பார்த்துட்டாமா அடுத்து வாங்கிட்டு வருவேன். நீயும் ஆளும்.
சரி வேண்டாண்டி, அவர் ஏற்கனவே கடுப்பா இருக்காரு. என்ன ஒரு அரை கிலோ பழம் போடுங்கண்ணே.
இந்தாங்கம்மா அரை கிலோ பழம், நான் மனசார உங்களுக்கு தாரேன், வாங்கிக்கோங்க.
மம்மி மம்மி, என்ன மம்மி, வாங்கிட்டு வாங்க மம்மி.
வாரேன் மக்களே, வாரேன், இப்ப வாங்கிட்டு வாரேன். நீ வீட்டுக்குள்ள போ. என்ன, எனக்கு ஒரு 1 கிலோ பழம் போடுங்க. நீ 1/4 கிலோ பழத்தை தின்னு தீர்த்துட்ட, உனக்கு நீ 3/4 கிலோ பழம் தான் தருவேன். என்ன, இவையெல்லாம் நான் கூப்பிட்டனால தான் உங்களுக்கு பழம் விற்க பார்த்துடுங்க. தேவையில்லாம அது இதுன்னு பழத்தை குறைச்சேன்னா பழத்துக்குள்ள தள்ளி போட்டுருவாங்க. காலையிலே நல்ல ஆளுக்கு முகத்துல தான் வந்து முழிச்சிருக்கேன். வழிய விடுமா, நான் கிளம்பட்டு. என்ன இப்ப சந்தோஷமா கிளம்புங்க. என் பேர சொல்லி உங்களுக்கு கிட்டத்தட்ட 1000 ரூபாய்க்கு வித்துருக்கு. ஏம்மா, இனி இந்த தெருவுக்கு வரவே மாட்டேம்மா. அக்கா ராசாத்தி அக்கா, அதான் கதை சொல்லுவேன்னு சொன்னில, வாங்க அந்த பின்பக்கத்துல போவோம்.
ஏட்டி, உனக்கு வேற வேலையே இல்லையா? அடுத்த ஆளுக்கு கதையை கிண்டி கிண்டி கேட்கறதான் உனக்கு வேலை, அப்படிதானே? வா போவோம் அதுல. எடி, அங்க என்ன வட்டமேச மாநாடு ஓடுது? நாவலெல்லாம் வாங்கியாச்சா? அங்க என்ன புதுசா ஒரு ஆள் இருந்த மாதிரி இருக்கு, தலைவிரி கோலமாட்டு.
ஏக்கா வாங்க சும்ரங்கா, அந்த கதையை கேட்கறதுக்கு தான் ராசாத்தி அக்கால இந்த கட்டிலுக்கு மேல இருத்தி வச்சிருக்கு. வாங்க சேர்ந்திருந்து கேட்போம் அது என்ன கதைன்னு.
லே, இவனை பாருல, பூனை வேஷம் போட்டுட்டு வந்திருக்கான்.
Meow meow meow.
லே, பூனைக்கு இவ்ளோ பெரிய வால் இருக்குமால, குரங்குக்கு வால் மாதிரி இருக்குல்ல. இவனை பாரு, காமெடியா இருக்கு.
இல்ல பிள்ளைகளா, அங்க தள்ளி போய் நின்னு விளையாடுங்களா. நாங்க எப்ப கதை பேசுவோமோ அப்பதான் அதுகிட்ட நின்னு விளையாடிட்டு இருப்பாங்க. போங்களாம்ல அங்க தள்ளி.
ஏக்கா ராசாத்தி அக்கா, என்னாச்சு இன்னைக்கு? என்ன வேற சாரி எல்லாம் கட்டிட்டு கழுத்துல செயின் எல்லாம் போட்டுக்கிட்டு முடியெல்லாம் விரிச்சு போட்டுக்கிட்டீல, ரொம்ப அழகா இருக்கிறியாக்கா. நீ வேற, அந்த கதையை நீ எதுக்கு கேட்க போற இப்போ? அதை கேட்கறது தானே உங்களை இதுல கொண்டு இருத்தி இருக்கு, சொல்லுங்களா. அது ஒண்ணு இல்ல சிம்ரன், நான் இன்னைக்கு மீன் வாங்கலாம்னு சொல்லிட்டு மீன் சந்தைக்கு போனேன். சரி அப்படியே காத்தோட்டமா தோப்புக்குள்ளோடி வரலாம்னு சொல்லிக்கிட்டு மைனிக்க தோப்புக்குள்ளோடி இறங்கி வந்தேன். கீழே என்னதும் மாங்காய் என்னதும் கடந்தா, சரி அதையும் எடுத்துக்கிட்டு வரலான்னு பார்த்தா மரம் நிறைய மாங்காய். அந்த மரத்துல ஏறிச்சேன் பாத்துக்க. ஏறி ரெண்டு மாங்காயும் பறிச்சுக்கிட்டு கீழே இறங்க நேரம் ஒரு நாய் வரட்டுச்சே வரட்டு. அந்தால அதுல கமந்தடிச்சு விழுந்துக்கிட்டு எப்படியோ மீனை காப்பாத்தி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன்.
ஏக்கா, இந்த உடம்ப வச்சுட்டு நீங்க மரத்துல யார் இருக்கீங்களே அக்கா? மாங்காயும் பறிச்சாச்சு, கீழே இறங்கின உடனே நாயும் விரட்டுச்சு, உங்களை கடிக்காம விட்டா அதுக்கப்புறம் என்ன நடந்துக்கா?
ஏட்டி, எப்படியோ மீனை காப்பாத்தி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன் பாத்துக்க. அந்த மீனை கழுவி, சரி நீ கேஸ் அடுப்புல வைக்கண்டா, வர அடுப்புல போட்டு வைப்பேன்னு சொல்லி வர அடுப்புல போட்டு வச்சேன். மீனுக்கு வாசனையோ கம கம கமன்னு இருந்து பாத்துக்க. என் வீட்டுக்காரரு ரோட்ல இருந்து வர நேரமே கம கமன மணக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வந்தாரு. பிள்ளைகளெல்லாம் புகழ்ந்து தள்ளிட்டு அந்தால சந்தோஷமா இருந்து சாப்பிட்டுட்டு இருக்க நேரம் வீட்டுக்கு ஒரு யமதர்மன் வந்தே பார்க்கணும்.
யாருக்கா அது அப்படி உங்க வீட்டுல வந்து சந்தோஷத்தை கெடுக்கக்கூடிய அளவுக்கு உங்க வீட்டுக்கு யார் வந்தா?
வேற யார் என் வீட்டுக்கு வந்தா? என் மைனிகாரி தான். என்ன பார்த்தாலும் என் பிள்ளைகளை பார்த்தாலும் ஒரு வார்த்தை என்ன ஏதுன்னு கேட்க மாட்டா. இந்த மரத்துல இவ்வளவு மாங்காய் கிடந்தல, ரெண்டு மாங்காய் கொண்டு வந்து தரட்டு இன்னைக்கு என்ன மூட்டி விடறதுக்கு வேண்டியே அங்கிருந்து இந்த நட்ட நடு வெயில்ல ஒரு இடுக்கு பையில கொஞ்சம் மாங்காயும் கொண்டுட்டு ஆட்டிட்டு வந்திருக்கா பாத்துக்க. நானும் அங்க நடந்த ஒரு கதைகளையும் வீட்டுல சொல்லல. இவ வந்து அந்த நேரத்துல அங்க நடந்ததெல்லாம் நான் கீழே விழுந்தேன்னு மரத்துல ஏறி மாங்காய் பறிச்சேன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாட்டி. அடடடடா, இவ்வளவு நடந்திருக்கா? அண்ணே ஒன்னு அடிச்சாராட்டி? கிருஷ்ணா, அவர் என்ன அடிக்கலடி, என் மைனிகாரி நல்லா மூட்டி விட்டு எனக்கு நாலு அடி வாங்கி தரலாம்னு நினைச்சுக்கிட்டு கங்கணம் கட்டிட்டு வந்தா பாத்துக்க. அவரோ நான் குளிச்சு எடுத்து நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு முடிய வெடிச்சு போட்டுட்டு நின்னா அதுல அவர் மயங்கிட்டாரு பாத்துக்க. அவருக்கு என்ன பார்த்து பார்த்து ஆசையே தீரலட்டி.
ஏக்கா, உங்க மைனிகாரிக்கு ஏன் இந்த ஈன புத்தி? வந்தம்மா கொண்டு வந்த பழத்தை கொடுத்தாமா போனமான்னு இல்லாம அதுல இருந்து வம்பளந்துட்டு இருந்திருக்கா. சரி பரவாயில்ல, இன்னைக்கு நீங்க குளிச்சு எடுத்து மேக்கப் பண்ணிட்டு இருந்தனால இன்னைக்கு தப்பிச்சேன்னு நினைக்கேன். ஆனாலும் அந்த இடத்துல ஒரு ரொமான்ஸ் நடந்திருக்கா. சரி சரி நடக்கட்டு. எப்பா கதையை கேட்டாச்சப்பா, இனிதான் நமக்கு நிம்மதி. இனி மண்டை உடையாது. இனி வீட்டுல போய் நம்ம வேலையை கரெக்டா செஞ்சிடலாம்.
எப்பா இது என்ன பண்ண பிறந்தவளா இருக்கா? இவளுக்கு அடுத்த வீட்டு கதைகள் எல்லாம் கேட்கறதுல அவ்வளவு பெரிய இன்ட்ரெஸ்ட். என்ன டி நெட்டவள்ளி?
ஏக்கா, நான் என்ன அடுத்த அழக கதையா கேட்டேன்? நம்ம ராசாத்திய கழுத கதையை தானே கேட்டேன். நம்ம எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருக்கோம். நீங்க மட்டும்தான் என்ன இப்படி பிரிச்சு பாக்குறீக்கா? இனி இப்படி எல்லாம் பேசாதீங்க என்ன?
சரி கோவப்படாத நெட்டவள்ளி, நான் உன்னை பிரிச்சு பார்க்கல மக்கா. நம்ம எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒன்னாதான் இருக்கோம், வருத்தப்படாத. எம்மா நீ ஃபீல் பண்ணதை பார்த்தா எனக்கே மனசு உடைஞ்சு போச்சே. சரி மக்கா, கிளம்புவோமா நம்ம?